இந்திய தலைநகரான டெல்லியில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் அதனுடைய வாக்கு எண்ணிக்கையானது இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி, ஆம் ஆத்மி கட்சி, காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிட்டு இருந்த நிலையில் காலை வாக்கு எண்ணிக்கையிலிருந்தே பாரதிய ஜனதா கட்சி முன்னிலையில் இருந்து வந்தது. இந்த நிலையில் மாலை நேர இறுதி முடிவுக்குள் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று டெல்லியில் ஆட்சியை பிடிப்பதாக அறிவிக்கப்பட்டது. அதனை அடுத்து இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து தலைநகர் டெல்லியில் பாஜக ஆட்சியை பெற்றிருப்பதை பாஜகவினர் வெகு விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை நங்கநல்லூரில் பாரதிய ஜனதா கட்சியின் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட தலைவர் ஜி குமார் அவர்களின் தலைமையில் வெற்றியை கொண்டாடும் விதமாக நங்கநல்லூர் மார்க்கெட், மூவரசம்பேட்டை குளம், பழவந்தாங்கல் வேம்புலியம்மன் கோவில் அருகில் ஆகிய இடங்களில் பாஜகவினர் வெற்றியை கொண்டாடும் விதமாக பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வின் போது நங்கநல்லூர் மண்டல தலைவர் ராமகோபாலன் மற்றும் சென்னை கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
இன்றைய தினம்
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
இன்றைய தினம் சென்னை கிழக்கு மாவட்டம் நங்கநல்லூர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக டெல்லியிலே இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சிக்கு கிடைத்ததாக இன்று சட்டமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி சிறப்பான ஒரு வெற்றி பெற்றுள்ளது. அதனை கொண்டாடும் விதமாக இன்று நமது பகுதியிலே குறிப்பாக நங்கநல்லூர் மண்டல மூவரசம்பட்டு குளம் மற்றும் நங்கநல்லூர் மார்க்கெட், இறுதியாக பழவந்தாங்கல் வேம்புலியம்மன் கோயில் கோயில் அருகிலே பட்டாசு வெடித்து இனிப்புகளை கொடுத்து பொதுமக்களிடத்தில் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். வருகின்ற இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மத்தியிலும் மோடி ஆட்சி, தமிழகத்திலும் மோடி ஆட்சி. பாரத பிரதமரின் உன்னதமான திட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வந்து சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நம்முடைய இளம் தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய முன்னெடுப்பில் தமிழகத்தில் நிச்சயமாக இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும். பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் வேறு ஒரு ஆட்சி அமையாது என்பதை தீர்க்கமாக நாம் சொல்லிக் கொள்ள முடியும். இன்றைய தினம் டெல்லியில் கிடைத்த வெற்றி தமிழகத்தில் கிடைக்கின்ற வெற்றி வெற்றி கிடைக்க வேண்டியது இன்றைய தினம் அறி இந்த தினம் சொல்லி சொல்லி பொதுமக்களிடையே தீர்க்கமாக சொல்லிக் கொண்டு சொல்லி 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 சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இது தொடக்கம் தான். வருகின்ற ஒரு வருகின்ற ஆண்டுகள்ல கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சி மிக அபரிமிதமாக இருக்கும். மத்தியிலும் மோடி ஆட்சி, தமிழகத்திலும் மோடி ஆட்சி அமையும் என்பதை இந்த வெற்றி பறைசாற்றுகின்றது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த நங்கநல்லூர் மண்டல பாஜக பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக மண்டல தலைவர் ராம கோபால் அவர்களுக்கு சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.